வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகிறதாம். எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் சண்டையை சமாதானம் செய்த எம்ஜிஆர் மாளிகை வந்த டொனால்டு ட்ரம்பா. வாங்க வீடியோவை முழுவாக்கலாம். அதாவது வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் ஒட்டிதான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதாம். அந்த வகையில்தான் அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரம் நிலையில்தான் இதை பார்க்கப்படுகிறதா. அதிமுகவில் செங்கோட்டையன் நீக்கப்பட்ட நிலையில் அவரையும் எடப்பாடி பழனிசாமியும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சமாதானம் செய்து வைத்துவிட்டு நோபல் பரிசு கேட்பது போன்ற மீம்ஸ் ஒன்று வைரலாகிறதா. அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மறைந்த போது கூட அதிமுக இரண்டாக பிரிந்ததாம். அதில் ஒரு அணி சசிகலா அணி, மற்றொன்று ஓபிஎஸ் அணியானது. அதாவது சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா சிறை செல்ல நேரிட்டதும் இந்த நிலையில்தான் நாளடைவில் அதிமுகவின் இரு அணிகளும் ஒன்றிணைந்ததா. அப்போது ஓபிஎஸ்ஸையும் எடப்பாடி பழனிசாமியும் அப்போது ஆளுநராக இருந்த வித்யாசாகர் ராவ் அவர்கள் கைகுலுக்கி சேர்த்து வைத்தார். இது வைரலானதாம். இந்த நிலையில்தான் ஒற்றை தலைமை என்பது ஓபிஎஸ்ஸிற்கு எதிர்ப்பாக தெரிவித்ததை அடுத்தும் அவரது ஆதரவாளர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்களாம். இந்த நிலையில்தான் அதிமுகவில் மீண்டும் போகம் எழுந்ததாம். பின்னர் சரியானது. இந்த நிலையில் தற்போது ஒரு புதிய வெடி ஒன்று வெடித்துள்ளதா. அதாவது வரும் 2026ஆம் ஆண்டு தேர்தல் அதிமுக ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்றால் அது கண்டிப்பாக அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று கோரிக்கையெல்லாம் செங்கோட்டையன் அளித்திருந்தார். அதாவது அதிமுகவில் பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைத்தால் மட்டுமே தமிழகத்தில் அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்கப்படும் நிலைப்பாட்டில்தான் செங்கோட்டையன் பேச்சுக்கள் இருந்ததாம். இதையடுத்துதான் அவரது கட்சி பதிவு பறிக்கப்பட்டது. இந்த நிலையில் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா ஆகியோருடன் கடந்த அக்டோபர் 30ஆம் தேதி அவர் தேவர் ஜெயந்தி அன்று செங்கோட்டையன் பேசினார். இதனால் அவர் அடுத்த நாளே அதிமுகவிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து கூட செங்கோட்டையன் விடுக்கப்பட்டார் என்று எடப்பாடி அவர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்தார். இந்நிலையை தான் நேற்றைய தினம் செங்கோட்டையன் செய்தியாளர் சந்தித்து பேசினார். அப்போது அவர் கூறியதாவது, எடப்பாடி பழனிசாமி மீது கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் முன்வைத்தாராம். அவர் அப்போது கொடநாடு கொலை வழக்கில் எடப்பாடி பழனிசாமி தான் A1 குற்றவாளி என்று விமர்சித்திருந்தார். 53 ஆண்டு காலமாகவே அதிமுகவில் இருந்ததாக தற்போது அதிமுகவிலே தொடர விரும்பாததால் தனது நீக்கம் குறித்து தொடர்வேன் என்று குறிப்பிட்டுள்ளாராம். இந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் மோதல் குறித்து இனவாசிகள் மீம்ஸ் வருகிறார்கள். அதில் கவனம் ஈர்க்கும் வகையில் தான் இந்த மீம்ஸ் கண்டு அதிக அளவில் மக்களிடம் பேசப்படுகிறதா. அதாவது அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இருவரின் கைகளையும் குலுக்கி சேர்த்து வைப்பது போன்ற ஒரு மீம்ஸ் வைரலாகியுள்ளதா. ஏற்கனவே உக்ரைன், ரஷ்யா, காசா போன்ற உள்ளிட்ட விலையெல்லாம் தான் பேசி முடிவுக்கு கொண்டு வந்தாலும் கூட ட்ரம்ப் அவர்கள் அமைதிக்கான நோபல் பரிசை தனக்கு கொடுக்க வேண்டும் என்று அடமெடுத்துக் கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கதா. இந்த நிலையில்தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக இவர்கள் இருவரும் அணியானது ஒன்று சேரும் அளவாட்டில் தான் மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.